சொல்லுங்க மதுரையில் பார்த்தீங்கன்னா இன்று தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பெருகி வரும் ஆதரவு உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது கண்டிப்பாக மதுரை மட்டுமல்ல தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்கள் அனைத்து தொகுதிகளிலும் தமிழக வெற்றிக் கழகம் பெரும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் ஆதரவு பெருகி வருது ஆனால் நீங்க ஆரம்பத்திலேருந்து அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்கு எவ்வளவோ விஷயங்களை சொல்றீங்க உரிமைகள் தர வேண்டிங்க இது வரைக்கும் யாருமே வரல ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ கழக தலைவர் முதல் மாநாட்டில் சொன்னது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது எங்கள் தலை கட்சியின் கொள்கை முடிவு இந்த கட்சிக்கு கூட்டணிக்கு வரும் அப்படிங்கிற எதிர்பார்த்தெல்லாம் சொல்லல அது எங்கள் கொள்கை முடிவு எந்த தமிழகத்துல எந்த கட்சியும் சொல்லல அதை நாங்கள் சொல்லியிருக்கோம் ஒரு சமூக நீதியை அடிப்படையாக கொண்ட கட்சி நாங்கள் சொல்லியிருக்கோம் நீங்கள் யாரே அணுகுனீங்களா சார் இப்போ கூட்டணி சம்மந்தமாக அணுகி இருப்பீங்க ஏன்னா கட்சின்னு வரப்ப தேர்தல் நேரத்தில் கூட்டணி அணுகாமல் இருக்க மாட்டாங்க பேச்சுவார்த்தைகள் போகும் கூட்டணி குறித்து தலைவர் அவர்கள் இறுதி முடிவெடுப்பார் அவர் கூட்டணி குறித்தான முடிவுகள் ஆலோசனைகள் அவர் பார்த்துட்டு இருக்காரு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தேமுதிக வந்து திமுக இணைஞ்சிட்டாங்க நீங்க விஜயகாந்த் படங்கள்லாம் கூட பயன்படுத்தினீங்க மாநாடு இது பண்ணப்ப ஏன் அந்த முடிவை எடுத்தாங்க இப்போ பாத்தீங்கன்னா இப்ப திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி இவ்வளவு மோசமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு தெரியும் ஊழல் இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு ஊழல் இருக்கு குடும்ப ஆட்சி பாத்தீங்கன்னா தமிழகத்தில் இளைஞர்கள் வேற யாருமே கட்சியில் போய் சேர்ந்தாலும் எந்த பதவியும் கிடைக்காது ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துக்கு மட்டுமே பதவி எல்லாம் கிடைக்கக்கூடிய ஆட்சி நடந்துட்டு இருக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல இந்த மாதிரி ஒரு மக்கள் கடும் கோபத்தில் இருக்கும் ஒரு திமுகவோட கேப்டன் அவர்கள் கட்சி சேர்ந்திருப்பது அவர்கள் முடிவு தோக்குற கட்சியோட அவங்களும் சேர்ந்து தோக்க போறாங்க அதுதான் தெரிய போகுது வந்து ஒரு என்ன சொல்றாருன்னா தமிழக வெற்றிகளும் என்னை கூட்டணிக்கு அழைச்சாங்க நான் மறுத்துட்டேன் அப்படின்னு பேசியிருக்கிறாரு ஒரு கூட்டத்தில் அந்த மாதிரி எதுவும் அழைப்பு விடுத்தீங்களா அதிகாரப்பூர்வமாக எந்த விதமான அழைப்பும் நாங்களாம் விடுக்கல எந்த கட்சியோட கூட்டணி நடக்கல கூட்டணி குறித்து தலைவர் தான் முடிவு பண்ணுவார் சார் மாற்றம் சொல்றீங்க திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளோட தான் கூட்டணி விருப்பப்படுறாங்க உங்களோட வர யாருமே விருப்பப்படலையோ அப்படின்ற மாதிரி ஒரு தோணிலேயே ஆகும் மக்கள் இப்ப நீங்க பாருங்க நான் வந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன் தொண்ணூறு சதவீத மக்கள் ஒரு மாற்றம் வேணும்னு எதிர்பார்க்கறாங்க கட்சிக்காரங்க வந்து அப்படிதான் இருப்பாங்க அந்த கட்சி கூட சேரணும் அப்படின்னு நினைப்பாங்க பட் பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இரண்டு கட்சிகளுக்கும் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டு உண்மையிலுமே ஒரு மாற்றம் வராதான்னு ஏங்கி கொண்டு தான் இருக்காங்க அந்த நம்பிக்கை இப்போ இளைஞர்கள் இந்த அளவுக்கு இதற்கு முன்னாடி இளைஞர்கள் அரசியலில் வந்து தூரத்தில் தான் பார்த்துருக்காங்க அரசியலில் இன்வால்வ் பண்ணுறதுலே ஒரு விருப்பம் இல்லாமல் தான் இருந்தாங்க முதல் முறையாக இளைஞர்கள் இந்த அளவுக்கு அரசியல் மீது ஆர்வம் கொண்டு வரணும்னா அவங்க ஒரே நம்பிக்கை வந்து தலைவர் அவர்கள் இருக்கிறார் இளைஞர் மட்டுமல்ல பொதுமக்களும் சரி ஒரு மாற்றம் வேணும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழகத்தின் ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது எதிர்பார்ப்பாக இருக்கிறது ஐந்து ஆண்டு கால திமுக இங்க ஒரு ஐம்பது ஆண்டு கால அதிமுக ரெண்டு பேரும் நடுவுல நீங்க வந்து எப்படி இந்த தேர்தல் களத்தை சந்திக்கலாம் இப்ப நீங்க திமுக கூட்டணி குறித்து சொன்னீங்க திமுக கூட்டணி குழு இருபத்தி ரெண்டு தான் ஆரம்பிப்பான்னு சொன்னாங்க திடீர்னு தேமுதிக எப்படி வந்தது கண்டிப்பாக இது திமுகவின் பயத்தை தான் காட்டுகிறது தமிழக வெற்றிக் கழகம் பெருகி வரும் ஆதரவு அந்த மக்கள் செல்வாக்கு பொறுத்து கொள்ள முடியாம பயந்து திடீர்னு அவங்க அறிவிச்ச தேதிக்கு முன்னாடியே ஒரு கூட்டணி கட்சி போய் கையில கால விழுந்து கூட்டு வந்துட்டாங்க

ஆளும் கட்சிக்கு எளிதில் கிடைக்கிது ஒரு நாள் ரெண்டு நாள் அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கறாங்க தமிழக வெற்றிகழா மட்டும் உருப்பட்ட நூற்று கணக்கான கண்டிஷன் சொல்றாங்க சேலத்துல முதல் சேலத்துல இப்ப நடந்தது அதற்கு முன்னாடியே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே திட்டமிடப்பட்டது ஏன் அது பர்மிஷன் எங்களுக்கு கிடைக்கல சொல்லுங்க வேலூர்ல அதே மாதிரி இப்ப அடுத்த கூட்டம் வேலூர் நடக்குது இப்பதான் நாங்க திட்டமிட்டோமா இதுவும் ஒரு இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னாடி நாங்க திட்டமிட்டோம் எங்களுக்கு தொடர்ந்து இதே மாதிரி ஒரு எங்களை அனுமதிக்க அனுமதி எந்தெந்த விதத்துல அனுமதி மறுக்கப்படணுமோ அந்த விதத்துல அவங்க ஆளுங்கட்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க இதுக்கு என்ன சார் என்னதான் சார் முடியல அனுமதி மறுக்கப்படுது அது முடியாமல்

தெரு அதை தெரு நான் சொல்கிறது நான் பொறுப்பேற்று தான் சொல்கிறேன் அவர்களுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஆஞ்சியோ பண்ணியிருக்காங்க பொறுப்பேற்று தான் சொன்னேன் நான் இனி வரும் காலங்களில் இன்னும் இதை நிகழ நிகழக்கூடாது என்பது தான் எங்கள் விருப்பம் சார் தொடர்ந்து பாஜக பற்றி விஜய் அவங்க எதுவுமே விமர்சனம் வைக்கல எதுவும் கடுமையாக பேச மாட்டேங்கிறாரு அதனால் அவர் மேலே சந்தேகப்பட வேண்டியதாக இருக்குன்னு துறை வைக்க எவ்வளோ நெருக்கடி வந்திருக்கு முதல் மாநாட்டையே வந்து கொள்கை எதிரின்னு அறிவிச்சிருக்காங்க ரெண்டு ஆளும் கட்சி மாநிலத்திலும் சரி மத்தியிலும் சரி ஆளும் கட்சியாக இருக்கிற கட்சியை எதிரியாக வந்து இவ்வளோ துணிச்சலோடு அறிவிச்சிருக்காரு நீங்கள் எப்படி வந்து இந்த மாதிரி சொல்ல முடியும் இந்த குற்றச்சாட்டை நான் ஏற்கவே முடியாது அது மட்டும் இல்ல தலைவர்கள் சொன்ன மாதிரி எவ்வளவோ முறையில் எவ்வளவோ வகையில் ஒன்றிய ஒன்றியத்தில் இருக்கும் ஆளும் கட்சி அழுத்தம் கொடுக்க முயற்சி பண்ணாங்க ஆனா தலைவரோட ஸ்டாண்டர்ட் என்னன்னு உங்களுக்கே தெரியும் மகாபலிபுரத்தில் என்ன சொன்னாருன்னு சொல்றது தெரியும் மதவாத சக்தியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காரு இதை விட ஒரு தெளிவான ஸ்டாண்ட் யாரும் சொல்ல முடியும் நீங்க எப்படி வந்து பாஜகவை எதிர்த்து எதுவும் சொல்லவில்லை என்று சொல்வதை முற்றிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது அதான் சொன்ன இப்போ அப்பெல்லாம் அழுத்தமே இதை கொடுக்க ஆரம்பிக்கல இப்போதான் தான் அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க சிபிஐ என்கொயரியும் சரி படம் பிரச்சனை என்ன நடந்து உங்களுக்கே தெரியும் இவ்வளவு அழுத்தங்களுக்கு பிறகும் என்ன கூட்டணி குறித்து மதவாத சக்திகளோட கூட்டணி இல்லை என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார் இதை இதற்கு மேல் என்ன சொல்ல வேண்டும் தேர்தலுக்கு முன்னாடி செய்தியாளர் சந்திப்பு எதிர்பார்க்கலாமா சார் சாரோடது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உரிய நேரத்தில் கண்டிப்பா சந்திப்பேன் உரிய நேரத்தில் அதுக்கான பிரிப்பரேஷன் போயிட்டு தான் இருக்கு தலைவர் அவர்கள் நேரடியாக பாத்துக்கிட்டு இருக்காரு கேட்டுட்டு இருக்காரு என்னென்ன மாதிரி என்ன அவரோட நேரடி உத்தரவின் பேரில் தேர்தல் அறிக்கை தயாராகி கொண்டிருக்கிறது கண்டிப்பாக ஒரு சிறப்பான தேர்தல் அறிக்கையில இலவசங்கள் இருக்குமா இருக்கு பல முறையை அது இலவசங்கள் சொல்றது வந்து தவறு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் கடமை என்னன்னா விளிம்பு நிலை மக்கள் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் தேவையானது செய்வதுதான் கடமை கண்டிப்பாக தேர்தல் அறிக்கை ஒரு சிறப்பான ஒரு என்னப்பா சிறப்பான ஒரு தேர்தல் அறிக்கையாக வரும் கரெக்டான